ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பெயர்ச்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா, அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பார். பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம்.
சிம்மம், சிம்ம ராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு நன்மையான ஆண்டு அப்படின்னு சொல்லிட முடியாது. ரொம்ப கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய ஆண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த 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 பலனை வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு நீடித்து பெருசாக சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா பெரிய அளவில் நீங்கள் அங்கே கஷ்டப்படுவீங்க இங்கே கஷ்டப்படுவீங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுடைய மன பலத்தை பரிச்சயம் செய்கிறதுக்கு அல்லது மன பலத்தை குறைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அந்த விதத்தில் இந்தந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நன்மைங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். வெளிநாடு சிறப்பாக அமையும். யாரெல்லாம் வெளிநாட்டு வாழ்க்கையை முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவங்க தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு இடத்துல வேலையில் ப்ரெஷர் இருக்குது, இல்லை வேலை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் அப்படின்னா மறுபடியும் மீண்டும் மீண்டும் வேலை கிடைச்சிரும். வேலை போயிடும், நீங்கள் பயப்பட வேண்டாம். பத்தில் குரு வர்றதுனால எல்லாருக்கும் வேலை போயிடாது. ஜாதக தசாபுக்தியும் கெட்டால் தான் வேலை போகும். வேலை போனாலும் மீண்டும் இன்னொரு இடத்துல வேலை கிடைச்சிரும். அந்த வேலையை நான் என்ன சொல்கிறேன்னா, வெளியூர் வேலை வாய்ப்பாக முயற்சிங்க. வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் நல்ல ஏற்றம். பள்ளி படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல நகர்வையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடு கட்டணும், இல்லை ஏற்கனவே எப்போவோ கட்டி பேஸ் போட்டு அப்படியே விட்டுருக்கு, கட்டுறதுக்கு பேஸ் போட்டு கட்ட முடியாமல் அப்படியே தடைப்பட்டு நிற்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அந்த தடைகளெல்லாம் அப்படியே கொஞ்சம் குறைச்சி பரவாயில்லைங்கிற அளவுக்கு அப்படியே ஒரு நகர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகின்றது. அந்த விதத்தில் நீங்கள் இதை கொஞ்சம் பண்ணிக்கிடலாம். இந்த ரீவைண்டிங் ஒர்க் பண்ணுறது, ரீஒர்க் பார்க்கறது, பட்டி பார்க்குறது, டிங்கரிங் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிடலாம். அதனை அடுத்ததாக தாயாருக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் மிக கடுமையாக இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த தொந்தரவுகள்லாம் இப்போ குறையும். என்ன பண்ணாலும் இந்த காலகட்டத்தில் என்ன ஒரு நெருக்கடியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் பணம் கை கையில் புரண்டு அதை சமாளிக்கிற ஒரு பலம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விதத்தில் அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் பணபலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விதத்தில், ஆனால் தக்க வைக்க முடியாது, உங்கள் பாக்கெட்டில் தான் இருக்கும், ஆனால் உங்கள் பணமாக இல்லாமல் இருக்கும், கடன் வாங்கின பணமாக கூட இருக்கலாம். ஆனால் ஏதா அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான ஒரு பணபலம் கிடைச்சிரும். ஆனால் அது கடனை அதிகப்படுத்தும், அது பின்னாடி சொல்கிறேன், சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு பணப்புழக்கம் கையில் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கிற காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்தை சார்ந்து நல்ல ஒரு காலகட்டம். காதல் அமைப்புகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரகாசிக்கிறதுக்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இந்த மாதிரியான சில விஷயங்கள் நன்மை, அதை நீங்கள் பார்த்துக்கிடலாம். அந்த விதத்தில் ஒரு நல்ல ஏற்றம் தான். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் ரீதியாக ஒரு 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 ஏற்றம்னு சொல்ல முடியாது. ஆனால் முதலீடுகள் போடுறதுக்கான சில நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக வருவாங்க, இன்வெஸ்டிங் பார்ட்னர்ஸ் வருவாங்க. இந்த மாதிரியான பார்ட்னர்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழில் சார்ந்து. அந்த விதத்தில் இது ஒரு ஏற்றமானது, ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு விதத்தில் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். அப்போ நீங்கள் வங்கி கடன்களுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மை. திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் எந்த நிலையிலும் கோச்சாரம் தடை செய்யாது. அந்த விதத்தில் திருமணமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், சின்ன சின்ன சிரமங்களுக்கு பிறகு, சரிங்களா? இதெல்லாம் நன்மை நண்பர்களே சிம்மராசி நேயர்களுக்கு. ஆனால் கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அதுக்கு முன்னுக்கு சொல்லிடுறேன், எல்லா விதத்துலேயும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. பத்தாம் இடத்திலே குரு, ரெண்டாம் இடத்திலே கேது, எட்டாம் இடத்திலே ராகு, ஏழாம் இடத்திலே சனி. இந்த எந்த கிரக அமைப்பும் கோச்சாரத்தின் அடிப்படையில் ஏற்றம்னு சொல்லவே முடியாது. உண்மையை சொல்லணும்னா அதான் கசந்தாலும் அந்த விதத்தில் கல்யாணம் ஆகும். அந்த கல்யாண ப்ராசஸே பல தடைகளுக்கு உட்படும்.
இறுதி எல்லாம் முடிகிற மாதிரி நினை இருக்கும். கை கை நினைக்கிற நேரத்துல இருந்து வேண்டான்ருவாங்க. அல்லது ரொம்ப தடைப்பட்டு தான் கல்யாணமே ஆகும். கல்யாண வாழ்க்கை பல பிரச்சனைகளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே மன வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், பிரிவினை வரைக்கும் போகிறது, வழக்குகளை நோக்கி போகிறது, இந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையில் வாங்காத அடி இல்லை அப்படிங்கிற மாதிரி மனச்சங்கடப்பட்டு அமர்ந்திருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏற்கனவே மன வாழ்க்கையில் பிரச்சனையை ஓடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை இன்னும் அதிகப்படுத்தி விரிவு விரிவாக்கி பிரச்சனையை பிரிவினைக்கு வரைக்கும் கொண்டு போகிற காலகட்டம். ஆக மன வாழ்க்கையில் அன்பு நண்பர்களே, உங்களுடைய ஈகோ, எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு தர மட்டத்துக்கு நீங்கள் வந்துடணும். தர மட்டத்துக்கு வந்துடணும். வரலை அப்படின்னு சொன்னால் வேற வழி இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். வரலைன்னு சொன்னால் வேற வழி இல்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். அதை மனசில் உள்வாங்கி கொண்டு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம் மன வாழ்க்கையில், முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் பணப்புழக்கம் நல்லா இருக்கும். ஆனால் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி பாக்கெட்டில் வச்சு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தாம் தூம் செலவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக பெரும் கடன் அமைப்புகளில் சிக்கிறதுக்கான ஆண்டு இந்த ஆண்டு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். கடன் தொந்தரவுகள் தலைவிரித்தாடும். ஆக கூடுமானம் வரையிலும் ஃபங்க்ஷன் பண்ணணும், வீடு கட்டணும், பிள்ளையை படிக்க வைக்கணும், பண்ணுங்க. உங்கள் விரலுக்கேற்ற வீக்கத்தை மட்டும்தான் செய்யணும். இந்த அளவு பலத்தை வச்சுக்கிட்டு இந்த அளவு போய் கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? நம்ம விரலுக்கு ஏற்ற மாதிரி தான் கடன் வாங்கணும், சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டு பண்ணுறது நல்லது. பெரும் கடனில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் பொருளாதார ரீதியாக அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அப்புறம் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க முடியாமல் வேறு சில பின்விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனை அடுத்ததாக ஆரோக்கியம், எதையாச்சும் ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து உயர் மருத்துவம், நீடித்து மருந்து எடுக்கிற மாதிரியான தொந்தரவுகள், ஹெல்த்தில் தேவையில்லாத அடிக்கடி பிரச்சனைகள், ஏதாவது ஒரு நெருக்கடிகள், உடல்நிலை சார்ந்து தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் உடல்நிலையில் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க.
குரு பகவான் மிக சிறப்பானது, கோடி நன்மையை கொடுக்கக்கூடியவங்க. எல்லா ராசிக்காரங்களும் ஒரு எதிர்பார்ப்போட இருக்கக்கூடியவங்க. அதிலும் சிம்மம் அப்படின்னா ஒரு அதிகாரம், அரசு அங்கீகாரத்தோட எதிர்பார்ப்பீங்க. எப்படிங்க இந்த வருஷம் இருக்கும், இனிமே முன்னேற்றம் இருக்குமா, என்னோட பதவியில் உயர்வு இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன தரப்போறார் அப்படின்னா, உங்களுடைய இடத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரார். அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். கன்னிக்கு பார்க்க போறார், அங்கேருந்து பார்க்கறார். என்ன பார்வையா பார்க்கறார் அப்படின்னா, சமசப்தமா பார்க்கக்கூடிய விருச்சிகத்தையும் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பும் ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு தான். ஆனாலும் ஒரு சின்ன தடுமாற்றங்க.
என்னன்னு கேளுங்க. பத்தாம் இடத்துல வந்து அமர போறார் உங்களுடைய ராசிக்கு. பத்தில் குரு பகவான் இருந்தால் சின்ன பதவி போகும் அப்படிங்கிற வார்த்தை ஏன் நம்ம அப்படி நினைக்கணும்? பதவி போனாலும் அதை நம்ம ஜெயிக்கக்கூடிய ராசி அல்லவா சிம்மம். அதனால தன்னம்பிக்கையை என்னைக்குமே இழக்காதவங்க சிம்ம ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு மகம் மற்றும் பூரம் உத்தரம் நட்சத்திரமெல்லாம் பயணிக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு சிறப்பான ஒரு பலனை ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடியதை நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கோங்க. ரெண்டாம் இடத்தை கன்னியை பார்க்கக்கூடிய அமைப்பு பார்வைக்கு தான் பலம் சார் ஜாஸ்தி. ஸோ ரெண்டாம் இடம்னா என்னதுங்க, உங்களுக்கு தனத்தை தரப்போறாரு. ஆனால் கேது இருக்கார், இவ்வளோ நாள் தொந்தரவு பண்ணியிருப்பார். இனி வர காலகட்டங்கள் கேது பகவான் குருவை பார்க்கும் பொழுது கடனை ஏற்படுத்துவார். குரு கேது அப்படின்னா கடன் கொடுப்பார். ஆனால் நீங்கள் கவனமாக வாங்கிக்கிங்க, இந்தாங்க வச்சுக்குங்க, இஎம்ஐ வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே ஏழாம் இடமா பார்க்கக்கூடிய அந்த விருச்சிகமும் உங்களுக்கு என்னாகும், நாலாம் இடத்தை பார்க்குறாரு உங்களோட இடத்த. அப்போ நான்குங்கிறது விருச்சிகம். அந்த இடத்துக்கு உங்களுக்கு என்னது அப்படின்னா திருமணமோ அல்லது குழந்தை செலவு, மற்ற ஏதாவது தொழில் சார்ந்த செலவுகள், ஒரு ஆடம்பர செலவுக்கு கடை வாங்கணும்னு தோணிரும், தோண வச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். ஆறு ஆரோக்கியத்தை கொடுக்கும், கடனை ஏற்படுத்தினாலும் நிவர்த்தி பண்றக்கூடிய அமைப்புல இருக்கும். சி அப்ப சிம்ம ராசிக்கு இன்னொரு விஷயம் கவனத்துல இருக்கணும். ஏழாம் இடத்துல கும்பத்துல சனி பகவான் இருக்கார். கும்பத்தில் பிரவேசிக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சலசலப்பை கொடுக்கும். அதே போல ஒற்றுமை குறைவு, தொழில் சார்ந்து அல்லது வெளிநாடு போகக்கூடிய அமைப்புல சின்ன பிரிவினைகளை கொடுக்கும். அதை சந்தோஷமா ஏத்துக்குங்க, அங்க தனத்தை கொடுத்துருவார். பணத்துக்காக தானே போறோம், தொழில் நிமித்தமாக தானே போறோம் அப்படின்னு சந்தோஷமா இருங்க. அடுத்த ஒரு விஷயம், திருமணம் இனிமே க பண்ணிக்கிறோம், திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டமா அப்படின்னா ரொம்ப கவனமா பார்க்கணுங்க. ஏன்னா ரெண்டுல கேது சனி பகவான் இருக்கக்கூடிய கும்பமும் உங்களுக்கு பிரச்சனை. அப்ப தடை தாமதம் இருந்தாலும் சாட்டிஸ்பேக்ஷனா உங்களுக்கு கிடைக்குமா வரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக தான் எடுக்கணும். நிறைய ஒரு அஞ்சாறு பேர்த்திட்டையாவது பொருத்தம் பாருங்க, குடும்பத்தை நல்லா விசாரிச்சுட்டு திருமணத்தை மட்டும் பாருங்க, பண்ணுங்க. கோச்சார கிரகத்துடைய அமைப்பை சொன்னாலும் உங்க ஜனன ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்புல தசாபுத்தியோ கிரகங்களோ இருந்தா சிறப்பா இருக்கும். குரு பகவான் உங்களுடைய குருவுக்கு திரிகோணத்தில் அமர்ந்தாலும் பெஸ்டா தான் இருக்கும், கவலையை விடலாம். அப்ப நம்ம என்ன செய்யணும், முழுமையா நல்லபடியா ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஒவ்வொரு ஆண்டு பெயர்ச்சியான சனி பகவானாக இருக்கட்டும், ராகுகேது பெயர்ச்சியா இருக்கட்டும், ஒரு ஆண்டு பலவனான குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு அதை வந்து கவனமாக பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம், ஜெயிக்கலாம். ஏன்னா ஜெயிக்க பிறந்தவங்க தான் சிம்மராசியே. எந்த ஒரு விஷயத்தையாவது ஜெயிப்பீங்க. தொழிலாக இருக்கட்டும், ஒரு கலைத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் அப்படி யாருக்கு இருக்கு? பனிரெண்டு ராசியில யாருக்குன்னா சிம்மத்துக்கு மட்டுமே உண்டு. எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் தொடச்சி எறிஞ்சிட்டு போயிடுங்க.
அடுத்த நிமிஷம் நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய மதிநுட்பம் கொண்டவங்க சிம்மராசி, தைரியமானவங்க, தன்னம்பிக்கையானவங்க. சரிங்க, எனக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நரசிம்ம பெருமாள் வழிபாடு எடுத்துக்கோங்க. நரசிம்ம பெருமாள் கோயில் பிரசித்த பெற்ற கோயில்லாம் பாருங்க, நாமக்கல்ல இருக்குது. அங்க இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள் எதுக்காலேயே வந்து ஆஞ்சநேய சுவாமி இருக்கார். அதே போல கார்கோட பெருமாள் அப்படின்னு நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குங்க. நான் பொதுவாக மகம் மற்றும் பூர நட்சத்திரக்காரங்களெல்லாம் அங்கதான் அனுப்புவோம். அந்த கார்கோட பெருமாள் கோயிலுக்கு துளசி கற்கண்டு கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு அரை அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. அடுத்தபடியாக வந்து நரசிம்ம பெருமாளுக்கு வாங்க. நரசிம்ம பெருமாள் கோயிலில் வந்துட்டீங்க, துளசி கற்கண்டு கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு போயிட்டு வெற்றிலை மாலை வாங்கி சாத்துங்க. மிக சிறப்பாக எந்த ஒரு கிரகத்துடைய தோஷமும் சனி பகவானுடைய தாக்கமும் இல்லாம இந்த ஆண்டை சிறப்பாக வழி நடத்துறதுக்கு அனுமான் சாலிசாவும் கேட்டுட்டு வாங்க. உடல் ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் இந்த ஆண்டு புத்துணர்ச்சியும் பெறும் அப்படிங்கிற ஆண்டனுடைய அருளால நம்ம ஆசீர்வாதம் செய்து சிம்மராசி நேயர்கள் நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க.
சிம்மராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? இந்த சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசிக்கு கடந்த ஆண்டு குரு பகவான் எங்கே இருந்தார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருந்தார். இந்த குரு உண்மையிலே வந்து கடந்த ஆண்டு சாதகமாக இருந்தார், சிம்ம ராசிக்கு சாதகமாக இருந்தார். அப்போ இப்போ பாதக நிலைக்கு வந்துட்டாரான்னா பத்தாம் இடம், பத்தில் குரு வந்தால் பதவி பறிப்போகும், பதவி ஆட்டங்காணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அது எல்லாத்துக்கும் அப்படியே எடுத்துட முடியாது, எல்லாருக்கும் வந்து அந்த ஒரு நிலை ஏற்படாது, டிஸ்டர்ப் இருக்கும். ஒரு இடத்துல வேலை பார்த்தீங்க, ரொம்ப நாளாக வேலை பார்க்குறீங்க, இப்போ புது அட்மாஸ்பியர், புது வேலை, வேறு இடத்துக்கு போய் மாறக்கூடிய ஒரு நிலை வரும். அதே மாதிரி தொழில் கூட இந்த இடத்துல விட்டு இந்த இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தொழிலில் இடம் மாற்றம், தொழிலே வே வேறு தொழில் மாறக்கூடிய ஒரு நிலையும் வரலாம். ஏங்க இது நாள் வரைக்கும் நான் ஏதோ பெயிண்டிங் பண்ணியிருந்தேங்க, இப்போ நான் வந்து வேறு ஒரு வேலை செய்கிறேங்க அப்படின்ற அளவுக்கு தொழில் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதுபோல் இந்த பத்தில் குரு ஸ்தான பலமான ஸ்தான பலம் கிடையாது, இருந்த போதிலும் இருக்கிற இடத்த வந்து அவர் கெடுக்க மாட்டார். பத்தாம் இடம் அப்படின்னும் பொழுது சாதகமாக தான் செய்வார் உங்களுக்கு. ஏன்னாக்கா தொழில் ரீதியாக மாற்றி அமைச்சு உங்களுக்கு நல்லது செய்வார். உத்தியோக ரீதியாகவும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஏற்ப அதாவது தொழிலே மாறலாம், இல்லை உத்தியோகம் நேச்சர் ஆஃப் ஒர்க்கே கூட மாறலாம், வேறு ஒர்க்குக்கு வேறு தொழில் உத்தியோகத்துக்கும் போகலாம். அப்படி ஒரு நிலை ஏற்படும். ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். இது பத்தாம் இடத்து குரு பதவி பறிப்போகும்னு வருத்தப்படாதீங்க, நல்லது செய்யும் அப்படின்னு நினச்சிக்கங்க.
அடுத்தது பார்வை பலம். பார்வை பலம் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்க போகிறோம். அப்போ பத்து நல்லா இருந்தால் தானேங்க வருமானம் வரும். அப்போ பத்து வந்து நிச்சயமாக சம்பாதிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா ரெண்டில் கேது இருக்கிறார். ஏற்கனவே கேது இருந்தார், இப்போவும் இந்த வருஷம் போனால் கேது இருக்க போகிறார். அப்போ ரெண்டில் கேது இருந்தால் என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் குடும்பத்தை நல்லா பிரித்தார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், கணவன் மனைவி, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் ஒரே ரணகலம்தான் போங்க, சண்டை சச்சரவாகவே இருந்துச்சு. ஒரு அ ஒரு ஒற்றுமையான ஒரு தம்பதியராக இருந்தாலும் அப்படி ஒரு ஒற்றுமையை நான் பார்க்கல அப்படின்ற அளவுக்கு நீங்களே மெச்சக்கூடியவர்கள் கூட சண்டை சச்சரவு போடக்கூடிய அமைப்பு இருந்தது கடந்த காலங்கள். இப்போது குரு பார்வை கோடி நன்மை. குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் அப்படி ஒரு ஒரே சண்டையாக இருக்கும்பா, ஒரே ச சண்டை சச்சரவாக இருக்கும், ஒரே இறைச்ச கேட்கும் அவங்க வீட்டிலேருந்து. ஏன்னா இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கும். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க எதுலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள். இவங்க இப்போ குடும்பத்திலையும் மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம், ஒரு மைல்கல்னு சொல்லலாம். அதாவது ஒரு உதாரணமாக ஒரு ஜோசியர் இருக்கீங்க, இல்லை ஒரு வழக்கறிஞரே இருக்கீங்கன்னு வைங்க. இது நாள் வரைக்கும் எங்கேப்பா இருந்த நீ, இவ்வளோ பிரமாதமாக ஆர்குமெண்ட் பண்ணுற, சூப்பராக ச கேஸை தசை திருப்பி நல்ல ஒரு வெற்றி அடைய செஞ்சிட்டியே அப்படின்ற அளவுக்கு அவரை எல்லாரும் பாராட்டுவாங்க. யாரும் வெல்ல முடியாது, கிரகங்கள் வென்று கொடுக்குது, அவ்வளோதான். கிரகங்கள் அது அதனுடைய வேலையை செய்யுது. அப்போ குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதால வாக்கு சாதுரியம் இல்லாதவர்கள் கூட வாக்கு சாதுரியத்தால் சாதனை ப பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். உதாரணமாக ஜோசியர் இருக்கீங்க, இப்போ அவர் சொல்கிறதெல்லாம் பலிக்குதுப்பா, கரெக்டாக சொல்கிறாருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆசிரியர்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும். அந்த அளவுக்கு ரெகக்னேஷன், பாராட்டு அரசாங்கத்தின் மூலம் பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை ரெண்டாம் இடம்னாலே சிறப்புங்க. தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தனப்பிராப்தி உண்டு. அடுத்தது அப்போ தனப்பிராப்தி இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, பணம் பல வகையில் வந்து பையை நிரப்புது அப்படின்னா அப்போ நாலாம் இடம் என்ன பண்ணுவீங்க? மாத்திருஸ்தானம். தாய் இப்போ நாலாம் இடத்தை இது சனி பார்த்துட்டு இருந்தார், இப்போவும் பார்த்துட்டு இருக்கார். இப்போ தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ மலையை செலவு பண்ணீங்க, உங்களுக்கும் மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ணிட்டீங்க, டென்ஷன் ஆனீங்க. அப்புறம் வண்டி வாகனங்கள் செலவு வச்சது, பாதியில் நின்று போய் பழுதாச்சு, மன உளைச்சல் ஏற்பட்டது. இப்படி நாலாம் இடம் பல வகையில் உங்களுக்கு பிரச்சனை. பிள்ளைங்க கூட ஏதோ ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், மார்க் அவன் ஸ்கோர் பண்ண மாட்டேங்கிறான், இருக்கிற மார்க்கை விட கம்மியாக கொண்டு வரான் அப்படின்ற மாதிரி, போன தடவை செமஸ்டரோட இந்த செமஸ்டர் ரொம்ப கம்மின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ஆண்டு ஒரு திருப்பு முனை வந்தாச்சு. பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் சிறப்பு, நல்ல ஒரு நல்லா இருப்பாங்க. நீங்களும் உங்கள் தேக சுகஸ்தானங்க, நீங்கள் சுகமாக இருக்கணும்னு விதி இருக்குது. அப்போ இந்த ஆண்டு நோய் நொடி வராமல் சுகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு. ஏன்னா நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ இந்த ஆண்டு இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பெருசாக நோய் நொடி அண்டாது, பிரச்சனைகள் இருக்காது, சுகவாசியாக இருப்பீங்க, தேக ஆரோக்கியத்தோடு இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமா, வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. அது வந்து செவ்வாயினுடைய வீடுங்க அந்த நாலாம் இடங்கிறது. அப்போ வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, துறவு வாங்க, இல்லை வீ ஃப்ளாட்டு வாங்க. வீடு ஃப்ளாட் வாங்கி வச்சுருக்கிறேங்க ஏற்கனவே, அதை அதில் வீடு கட்டணும், காலி மனையில் வீடு கட்டணும், இல்லை ஃப்ளாட்டே வாங்க போகிறேன். இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். பிள்ளைகளுடைய உயர்கல்வியும் நிறைவேறும். சாதாரணமாக படிக்க வச்சா போதும்னு நினச்ச நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி நீங்கள் நல்லா ப பசங்களை படிக்க வைப்பீங்க, பெரிய இன்ஸ்டியூஷனில் படிக்க வைப்பீங்க, அவங்க கேட்குற குரூப் வாங்கி கொடுப்பீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்குது. கடன் காட்சிகள் படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. கடனே இல்லைன்னு சொன்னால் புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதாங்க. மறைமுக எதிரி, நேர்முக எதிரின்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கு இல்லையா? எதிரிகள் யாருன்னு தெரியாமல் இருந்தது. இப்போ எதிரிகள்லாம் ஓடி ஒளிவாங்க. எதிரிகளுடைய கொ கொண்டாட்டம் கிடையாது. இனிமே அவனுக்கு திண்டாட்டம், உங்களுக்கு கொண்டாட்டம் தான். பயப்பட வேண்டாம். எதிரிகளால் தொல்லைகள் நிச்சயமாக இருக்காது.
கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, சுப செலவுக்கு உதவும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இது இந்த தருணம் அற்புதமான தருணம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போவீங்க, உயர்கல்விக்காக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீர்கள். அது மட்டும் இல்லை, சிம்ம ராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு உங்களுடைய தேடல்கள் வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தான் சக்ஸஸ். இல்லை எக்ஸாம் எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இப்படி ரயில்வே சர்வீஸு, பேங்க்கு, இப்படி எக்ஸாம் எழுதுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் அதில் தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்பு சிறப்பாக கிடைக்கும். இல்லை நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறோம், அதில் ஈடுபாடு இருக்குது, ஸ்போர்ட்ஸில் பத்தோட பதினொன்றா இருந்த நீங்கள் இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை. இப்படி சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கடகண்ணி இடம் விட்டு இடம் மாறலாம். இல்லை தொழிலே அது இந்த தொழில் சரியில்லைங்க, நான் அந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் பண்ண போகிறேன்னு வேறு தொழிலும் பண்ணலாம். உங்கள் எண்ணங்கள் என்னவோ அதை படி செய்யுங்க. உத்தியோகம் கூட ஒரு சிலருக்கு மாறுதல்கள் ஏற்படும். ஒரு சிலர் த தனியாரில் இருப்பீங்க, அவங்க கூட சில அந்த தொழிலை விட்டு வேறு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை வரும். மொத்தத்தில் இந்த குரு பத்தில் இருக்கிறது ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும், சாதிக்க போகிறீர்கள்.